ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக. துஷ்ட நிற்கிற சிதுஷ்டர் பரிவாரம் செய்வதற்கு சிவனாரை நெற்றிக்கண்ணில் ஆறு தீப்பொறியாக தோன்றி அக்னியிடம் கொடுக்க, அக்னியை வெப்பந்தாமல் வாயு பகவானிடம் கொடுக்க, வாயுவை வெப்பந்தாங்காமல் கங்கையிடம் கொடுக்க, கங்கையோ வெப்பம் தாங்காமல் சரவண பொய்கையில் விட அங்கே ஆறு தாமரை மலர்களே ஆறு குழந்தையாக அவதரித்த என்னை ஆறு கார்த்திய பெண்கள் வளர்க்கப்பட்டார்கள். ஆறும் கார்த்திய பெண்கள் வளர்க்கப்பட்ட என்னை ஆதி பராசக்தியாகப்பட்டவள் ஆறு உருவம் ஓர் உருவமாக்கி கந்தென்ற திருநாமத்தை பெற்று 1008 அண்டங்களை 108 யுகமாக ஆட்சி செய்து வந்த சூரபத்மனை அழித்து அன்னவர் அகங்காரத்தை அழித்து சேவலாகவும் மயிலாகவும் தன் காலடியில் சேர்த்து தெய்வயான் என்ற வெண்ணாகப்பட்டவரை திருப்பரங்குன்றத்திலே திருமணம் முடித்து இப்போது இளையவள் சுந்தரவள்ளியை திருமணம் முடிப்பதற்கான காலம் நெருங்கிவிட்டது. அப்பேற்பட்ட ஒரு நற்செய்தியை தெரிவிப்பதற்காக யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பதற்கு இணங்க இங்கே நாரதர் மகாமுனிவர் வருகின்ற ஒன்றுக்கார். அவருடைய வருகைக்கு முன்பாக சின்னஞ்சிறு பெண் போலை சிற்றாடையிடை உடுத்தி சிவகங்கை குலத்தருகே சீர்தூக்கை சிரித்திருப்பார்.
சின்னஞ்சிறு பெண்
சீதாடை இடை கொடுத்தி சீரங்கம்பட்டி மந்தையிலே முத்தாளம்மன் கூடியிருப்பார். சின்னஞ்சிறு பெண் போலே. பெண்ணவளின் கண்ணழகை பேச முடியாது. பெண்ணவளின் கண்ணழகை பேச முடியாது. பெண்ணவளின் கண்ணழகை பேச முடியாது. பேரழகு ஈடாக வேறு ஒன்றும் கிடையாது. பேரழகு ஈடாக வேறும் ஒன்றும் கிடையாது. சின்னஞ்சிறு பெண் போலே சீதாடை இடை உடுத்தி சீரகம்பட்டி மந்தையிலே காளியம்மன் கூடியிருப்பார்.
சின்னஞ்சிறு பெண் போலே.
மின்னலை போல் மேனி அன்னை சிவகாமி.
மின்னலை போல் மேனி அன்னை சிவகாமி.
மின்னலை போல் மேனி அன்னை சிவகாமி. எண்ணமெல்லாம் தருவாள், எண்ணமெல்லாம் நிறைவாள். பின்னல் சடை போட்டு பிச்சை பூ சூடிடுவாள்.
பின்னல் சடை போட்டு பிச்சை பூ சூடிடுவாள்.
பின்னல் சடை போட்டு பிச்சை பூ சூடிடுவாள். நர்த்தனுக்கு இணையாக நர்த்தனங்கள் ஆடிடுவாள். பித்தனுக்கு இணையாக நர்த்தனங்கள் ஆடிடுவாள். சின்னஞ்சிறு பெண் போலே சீற்றாடை இடை உடுத்தி சீரகம்பட்டி மந்தையிலே முத்தாளம்மன் கூடியிருப்பாள். சின்னஞ்சிறு பெண் போலே. ஆக இப்படி இருந்தாலும் புண்ணியம் உண்டாண்டு இனிமையாவது புத்தி வரட்டும். ஆக நாரதருடைய வருகை எதிர்பார்த்து காத்துவோம். வாங்க மாப்பிள்ள.
கனலை கருவாகி புனலில் உருவான கந்தனூரம் இந்த பழனி என சொன்னதா?
கல் தோன்றி முன்தோன்றா களத்திற்கு முன்தோன்றி மூத்த குடிப்பிறந்து தமிழ் இனத்தை வாழ வைக்கும் தமிழ் கடவுள் முருகனுக்கு அடியே நாரதனின் அன்பு வணக்கங்கள் முருகா.
வருக வருக நாரத மகாமுனிவரே, நான்முகன் மகேந்திரே, ஆயக்கலை 64 கலைகளுக்கு வாணியாக இருக்கக்கூடிய சரஸ்வதன் முதல்வரை தாங்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார் என்றால் சாதாரண வருகையாக இருக்க முடியாது. ஆக வந்தவரை வரவேற்பது வந்தமிழ் நாடு. அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த இடத்துல என்னடி தாடி தாங்கள் வந்த ஒரு காரணத்தால் தங்களுக்கு சிறியதொரு வரவேற்பு. இனிதான சுனைஞான இசை மேதையே, இசை மேதையே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையா, இசை மேதையே, இசை மேதையே.
இனிதான சுரஞான இசை மேதையே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே,
இனிதான சுரஞான இசை மேதையே, எனது உயர்வான தவயோகியே,
உயர்வான தவயோகியே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே மனிதாபிமானத்தை நாரதரே நாரதரே மனிதாபிமானத்தை கனிவான போதத்தை மனிதாபிமானத்தை கனிவான போதத்தை கனிவோடு வரவேற்கும் தவயோகியே இனிதான சுரம் ஞான இசை மேதையே அரண்மாலையர் சுரன் மானிடர் அனைவருக்கு வல்லவரே, அகங்காரரின் புகழ் கொள்கையை அழித்திட வல்லவரே.
அரண்மாலையர் சுரஞானியர் அனைவருக்கும் நல்லவரே, அகங்காரனும் குணம் கொள்கையை அடக்கிட வல்லவரே.
நீரெங்கெல்லாம் சென்றீரதாக ஏது கண்டீர்? நிகழ்ந்தது எனக்கு இங்கு எடுத்துரைப்பீர். இனிதான சுரம் ஞான இசை மேதையே எனதன்பு குயவான தவயோகியே
இனிதான சுரஞான
இசை மேதையே. பாருங்கள் மாப்பிள்ளை, தாங்கள் எங்கெல்லாம் சென்றீர்கள், என்ன விஷயம் கண்டு இவ்விடத்தை வந்து நாடி வந்தீர்கள் என்பதை இயம்பியீர்களாக.
முருகா, ஒரு மச்சனைகிட்ட இந்த வார்த்தையை கேட்கலாமா?
நாடி வந்திருக்கிற என்ன காரணம் கேட்கணும்னா ஏன் கேட்கணும்?
அதை கேளுங்க.
அது ஒரு காரணம் இருக்கு.
இல்ல இதை கேட்டீங்களே, இந்த கேள்வியை நான் ஏத்துக்கிறேன். எங்கெங்கெல்லாம் போனீங்கன்னு என்னைய பார்த்து நீங்க கேட்கலாம்.
எங்கெங்கே சென்றீர்கள், என்ன விஷயத்தை கண்டீர்கள் என்று கேட்டிருக்கேன்.
அப்ப நான் போன இடத்த நான் போன இல்ல முருகா, அதப்புறம் உங்கள்ட்ட சொல்ல முடியுமா?
நீங்க பார்க்காத இடமா இருக்கு, நீங்க போகாத இடமா இருக்கு. எதுக்காண்டி எனக்காக எதுவும் பார்த்து வந்தீங்களா?
ஏ
என்ன விஷயம் இதை சொல்லுங்க.
அதை மட்டும் கேளுங்க. உங்களுக்காக வறுமொழியிலே வேள்விமலை சாரலிலே அற்புதமான கனி ஒன்றை கண்டேன்.
மறுபடியும் கனியா?
ஆமா,
போய நீயும் கனியும்
என்ன முருகன் இந்த ஓட்ட ஒரு கனி நான் ஏன் முருகா?
போதும்.
ஒரு தடவை ஒரு கனியை கொண்டு வந்து கொடுத்து என் குடும்பத்தை படாத பாடுபடுத்துனீங்க. அன்று போனவர் மறுபடியும் இன்னைக்கு தான் வந்திருக்கீங்க.
ஆமா,
சரி, வந்தவர் வேற ஏதாவது ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருப்பாரு, மறுபடியும் கனியா? ஏன் மாப்பிள்ள, என்ன பாக்குறன்ற பொழுதுதான் அந்த கனியோட நினைப்புத்தே வருமா?
சோஸ்திர பிரியா சூர்யா, அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, கனிப்பிரியன் கந்தன் என்றுதானே கூறினார்கள்.
கனிப்பிரியன் கந்தன்று கூறினால் என்பதற்காக பார்க்கிற நேரம் கனி கொண்டு வருவீங்களா?
இங்க கனி என்ற உடனே ஏன் உங்களுடைய மனம் கலங்குகிறது?
ஏன்னா அன்று கனியை கொண்டு வந்தா என்னைய பாதியிலே வழி அனுப்பி கோட்டையை போட்டு ருத்ராச கோட்டையை போட்டு கோவன் ஆண்டியா பழனியில் நிக்க வச்சீங்க.
சரி,
அன்னைக்கு போனாலும் இப்ப கோவணத்தோடு நிற்கிற அதுவும் பார்த்தா இப்ப மறுபடியும் என்ன வேலைக்கு வந்துருக்கு, மறுபடியும் கனிங்கிறீங்களே. நான் கேட்கறது என்னன்னா, அன்று வந்து கொண்டு வந்த கனியால் மிஞ்சியது கோவண துணி. இப்ப மறுபடியும் பார்த்து வந்துருக்கீங்க, அது மிஞ்சுமா இல்ல அது பறி போயிருமா?
உங்களுடைய அச்சம் புரிந்து விட்டது. அன்னைக்கு பார்த்து வந்து கோவணத்தோடையாவது விட்டான், இப்ப கனிய வந்து கோவணமும் இல்லாம அவுத்துட்டுவானோ?
ஆமா மாப்பிள்ள, அன்னைக்கு சிறு குழந்தையா இருந்தேன்.
சரி,
கோவணத்தோட இருந்தாலும் நல்லா தான் இருக்கும், கோவணமே இல்லாம இருந்தாலும் நல்லா தான் இருந்திருக்கேன்.
ஆமா, நல்லா தான் இருக்கும்.
இன்னைக்கு அந்த நிலைமை நினைச்சு பாருங்க.
ஆக
இல்ல உனக்கு எப்படியோ இருக்கு, வெளியில வாச்சுக்கிறேன்.
முருகா, இன்று அப்படி இருந்தால் இன்று வளர்ந்து வாலிபனாக இருக்கிறீர்கள்.
ம்
தமிழுக்கு கடவுள் வேற.
சரி,
நீங்க அப்படி நின்றீங்கன்னா தமிழ் மக்கள் பூரா என்ன நினைப்பாங்க?
என்ன ஆக முருகனே அப்படி நிற்கும் போது போதும் போதும்.
முருகனே நம்மளா என்ன ஆடை.
நான் கேட்கிறேன், இந்த கனி கண்டிப்பா அது கிடைக்கல, ஏதாவது கிடைக்குமா?
அன்று கனி கிடைக்கவில்லை என்று சொன்னீர்கள். ஆனால் அன்று நடந்தது ஒரு போட்டி. எதற்காக போட்டி? எப்படி போட்டி? அறிவுக்கும், அதாவது உலகத்துல யார் தாய் தந்தை அப்படின்னு
தாய் தந்தையாரே மதிக்க வேண்டும் என்பதற்காக நடத்தப்பட்ட ஒரு திருவிளையாடல்.
உங்க அண்ணன் என்ன நினைச்சாரு? அப்பா அம்மாதே உலகம் நினைச்சு சுத்தினார்.
ஆமா.
ஆனா முருகன் என்ன பண்ணார்? உலகமே தாய் தந்தைன்னு சுத்தி வந்தார். ஆனால் நொடி பொழுதுக்குள்ள சுத்தி வந்தாலும் கனி கிடைத்ததோ விநாயகர் பெருமான். அந்த கோபத்துல இருக்கீங்க. நிச்சயமா இந்த கனி உங்களுக்கு கிடைக்கும்.
இன்னொரு விஷயம் என்ன என்றால், நீங்க கொண்டு வந்த கனி கிடைக்கலே என்ற கோபத்தோடு தான் போனீங்கிற காட்டு இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, முருகனாகப்பட்டவன் தோற்றுவிக்கப்பட்டதற்காக சூரபதுமன் அழிக்க வேண்டும் என்பதற்காகவே. அப்ப சூரபதுமன் அழிக்கணும்னா அந்த சூரபதுமனுக்கு குருவாகப்பட்டவன் யாரு? இடுமனாகப்பட்டவன். அப்பேற்பட்ட இடுமனாகப்பட்டவன் சிவகிரி சக்திகிரி என்ற இரு மலையை சுமந்து வந்தான் காவடியாக. முதல் முறையாக காவடி எடுத்தது யாரு? எதற்காக என்றும் காவடி எடுத்து பக்தர்கள் செல்கின்றார்கள் என்றால், முதன் முதலில் காவடி எடுத்து சுமந்து வந்தவனை இடுமனாகப்பட்டவன். அப்பேற்பட்ட இடும்பனை அழிக்க வேண்டும் என்பதற்காகவே அவ மலையில் அமர்ந்திருக்கின்ற பொழுது இடுமனாகப்பட்டவன் அமர்ந்து நான் உட்கார்ந்திருக்கேன். அந்த காவடி என்று சொல்லிய சிவகிரி சக்தி என்ற இரு மலையை சுமந்து வந்தவன் அங்கே இறக்கி வைத்து விட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த குளத்துல குளிக்க போயிட்டான். குளித்து விட்டு மறுபடியும் அதே மலையை தூக்கும் போது தூக்க முடியல.
ரெண்டையும் நான் தான் தூக்குனேன், இப்ப ரெண்டையும் தூக்க முடியலையே. அப்படி பார்க்கணும் என்ன காரணம் அப்படின்னா, முருகனாபுரம் மலை அமர்ந்திருக்கின்ற பொழுது இந்த பொடி பையன் செய்யக்கூடிய வேலையா அப்படின்னு அங்கே இருவருக்கு வாக்குவாதம் நடந்து மறுபடியும் போர் நடந்தது. அந்த போரில் இடும்பனாகப்பட்ட இறக்கப்படுகின்றார். அப்ப இடும்பி வந்து கேட்கிறா, முருகா நீங்க வந்து கலியுக கடவுள், நீங்க வந்து இப்படி ஒரு வேலை செஞ்சுட்டு அழிச்சிட்டீங்க, ஆனா அழித்ததாக இருந்துட்டாலும் அண்ணவுக்கு ஒரு பெருமை தேடி கொடுக்கணும் அப்படின்னு இடும்பி கேட்டுக்கொண்டார். என்ன கேட்டுக்கொண்டார் அப்படின்னா, முருக பக்தர்கள் உங்களை நாடி பாத யாத்திரையாக வரக்கூடிய பக்தர்களா இருந்தாலும் சரி, இல்ல வாகனத்துல வரக்கூடிய பக்தர்களா இருந்துட்டாலும் சரி, இடும்பன் குளத்தில் குளித்து விட்டு அங்கே இருக்கக்கூடிய இடும்பனாக இருக்கக்கூடிய என்னுடைய கணவனை வணங்கிட்டு தான் அதுக்கப்புறம் தான் உங்களை வணங்க வர வேண்டும் அப்படின்னு இடும்பி கேட்டுக்கிட்ட ஒரு வரம்.
உங்களை பார்க்க வர
அப்ப சூரபத்மன் அழிக்கணும் என்பதற்காக அவருடைய குருவை அழிக்கிறதுக்காக அங்க நடந்த விஷயம்.
அது மட்டுமா முருகா, பழனி இன்னைக்கு தான் பேரு. ஆனா அதற்கு பேர் என்ன? திரு ஆவினன்குடி. 5 பேருக்கு விமோச்சனம் கொடுப்பதற்காக சென்ற இடமே அந்த நெல்லிவனம் என்று சொல்லக்கூடிய பழனி என்ற ஸ்தாபனம்.
திருஆவினன்குடி. ஆமா, அங்கே மோட்சத்தை கொடுத்து பிறகு பலன் என்ற பெருமை கிடைத்து.
சரி
சரி, அன்று கொண்டு போனதுனால வந்ததுனாலையும் ஒரு படை வீடு கிடைச்சிச்சு.
அம்மா,
இப்ப மறுபடியும் கனிங்கிறீங்களே, இதனால ஏமாப்பிள எதுவும் கிடைக்குமா?
சிரிப்பை பாருங்க முருகனுக்கு. உங்களுக்கு ஏற்கனவே ஒரு வீடு இருக்கு, ஞாபகம் இருக்கா?
வீடு இருக்கு ஏற்கனவே, இது வரைக்கும் 5 வீடு இருக்கு.
இன்னொரு சின்ன வீடு ஏற்பாடு பண்ணணுங்கிறீங்க. இல்ல, நீங்க கேட்க வர விஷயம் அப்படித்தான் இருக்கு.
மொத்தமா கூடிட்டீங்க. இருக்கட்டும், கொஞ்சம் அமைதியா இருங்க தம்பி, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. ஆக நீங்க கண்டு வந்த கண்ணுக்கு ஏதாவது மகத்துவம் இருந்தா சொல்லுங்க மாப்பிள.
இதோ கனியினுடைய சிறப்புகள். மாங்கனிக்கோ தேங்கதடி வங்கனிக்கோ வேலிக்கோ ஒரு பாங்கனியை கண்டு என் மனம் பூரித்தேன் முருகா முருகா.
மாங்கனிக்கும் தேங்கதலி மங்கனிக்கும் மேலினிக்கும் முருகா ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தே.
அக்கனியை இக்கடவே அதை கொய்யாமல் கொய்தனைத்தே கொள்வி. அக்கனியை இக்கடவே அதை கொய்யாமல் கொய்தனைத்தே கொள்வி. சிறப்புகள் முருகா.
மான்கணிக்கு தென்கனி, மண்கணிக்கு மேலணிக்கும் ஒரு பூங்கனி அக்கறை தாங்கள் கொய்யாமல் கொய்து அணைத்துக் கொள்ள வேண்டும்.
மாப்பிள கனின்னு சொல்றீங்க, அணைக்கணும்னு சொல்றீங்க, அது கொய்தும் கொய்யாமல் அணைக்கணும்னா அது எப்படி?
மச்சான். சரி,
ஒன்னும் அணைக்க சொல்றீங்களா இல்ல வேணாம்னு விட்டு போக சொல்றீங்களா?
இப்பத்தே நான் உங்களுக்கு எப்படி சொல்லி கொடுக்குறேன்னா,
என்ன நல்லா சொல்லி கொடுப்பீங்க.
ஆமா மச்சான் தெரியலன்னா சொல்லித்தானே கொடுக்குறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க. எல்லா விஷயத்தையும் இப்படி இருக்கக்கூடிய மச்சாங்கெல்லாம் சொல்லி கொடுத்தா நல்லா தானே இருக்கேன்.
அதனால தானே மழை என்ன மச்சன் தேவி வேணும்னு இருக்காங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
கட்டி பிடிக்காத மாதிரி தெரியணும் வெளியில, ஆனா நீங்க கட்டி பிடிச்சிட்டு இருக்கணும்
எதை கனியை கட்டி பிடிக்கணுமா?
கனிய. அது எப்படி தெரியுமா தன்மை?
ம்
தண்ணிக்குள்ள தான் தாமரை இலை இருக்கு.
சரி.
தாமரை இலையில
ஏய் அமைதியா இருக்கியா கொஞ்ச நேரம்?
தண்ணிக்குள்ள இருக்கக்கூடிய தாமரை இலை மீது தண்ணி ஊத்தி இருந்தாலும் இலை மேல தண்ணி இருக்கும், ஆனா தண்ணி ஊட்டின தடம் இலையில இருக்குமா?
நூத்தம்பது ரூபா வந்தானா? ம் இருக்க பட்டும் படாம தொட்டும் தொடாம கனியை நாங்க அணைக்கணுங்கிறீங்க.
அந்த மாதிரி பட்டும் படாமல் அணைக்கணும் நினைக்கணும். ஆமா,
இருந்தாலும் எனக்கு இன்னும் சந்தேகம் இருக்கின்றது.
கேளுங்கள்.
மேலும் அந்த கனிக்கான சாக்கியங்களை கேட்கிறேன். சாக்கியம் என்ன முனியே?
சாக்கியம் என்ன முனியே,
சகமதனிச சானித மகச சக சகம கம கமத மத மதனி தனி தனி சா சனி சனி த நித நிதம தம தமக மக மக ச சக சகம கம கம க மக மதனி தனி தனி ச தனி சனி தனி தனி தம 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 க மக ம சக மக மத மதனி தனி சானி தனி தம மக மாக ச நி ச நி த நி ச நி த நி ச நி த நி த நி த நி த. மார்க்கத்தில் கண்ட கனிதனிக்கே முற்ற, மார்க்கத்தில் கண்ட கனிதனிக்கே முற்ற, சாக்கியம் என்ன முனியே முனியே முனியே.
சுமைதருந்த கனியே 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 கனியே.
பச்சைகள் கண்டால் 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 பச்சைகள் கண்டால் பச்சைகள் கண்டால் இந்நேரதை பற்றி வச்சித்திடாத சொல்வீர், பச்சித்திடாத சொல்வீர், பச்சித்திடாத சொல்வீர், சொல்வீர் சொல்வீர்.
பட்சிகள் கண்டால் பறந்தோடும் ஆகையால், பட்சிகள் கண்டால் பறந்தோடும் ஆகையால், பட்சிகள் கண்டால் பறந்தோடும் ஆகை அச்சமுடனே செல்வி.
பச்சையை கண்டால் பறந்து ஓடுமா?
ஆமா,
கனி என்றாலே பச்சைகள் விரும்பி நாடி செல்லக்கூடியது.
இதுல ஏதோ ஒரு விஷயம் நீங்க இதுல ஏதோ ஒரு விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கணும்.
அப்படி இருக்கின்ற பொழுது
பறவைகள் விரும்பி சாப்பிடுறது பழத்தை.
அது அதே ஓடுது அப்படின்னா
அந்த பறவையே அந்த பழம் வேணாம ஓடுதே.
அப்ப பிடிக்கலையா?
அந்த பழத்தை கொண்டாந்து உங்கள்ட்ட சேர்க்க போறேனே.
அழுகி போயிருக்கா? எப்பா பச்சைகளுக்கே பிடிக்கல, அதை கொண்டாந்து என்னையிட கொடுத்து
அப்படி இல்லை முருகா, அங்கதான் விஷயமே இருக்கு.
என்ன?
பறவைகளுக்கு பிடிக்கலன்னா பறவைகள் ஏன் பயந்தோடு பிடிக்காம இல்ல, அக்னி சுவாலை முருகனுக்காக படைக்கப்பட்ட கணிகை வேற யாரும் நெருங்க முடியாது. மனம் வாக்கு காயம் மும்மல பட்சிகளுக்குமே எட்டாத உயரம்.
திருகரங்களை கெட்டாதும் என கட்டும் இருக்கேன்.
உங்களுக்கு எட்டும் கிட்டும்.
ஏன்னா நான்கு அறிவு கொண்டது பறவைகள், அதுக்கு தெரிகின்றது இந்த கனி இன்னொருத்தருக்கு சொந்தமானது, அது கிட்டது போக கூடாது, அதை நம்ம சுவைக்கணும் நினைச்சு கூட பார்க்க கூடாது அப்படின்னு நான்கு அறிவு கொண்ட பறவைகள் பறந்து ஓடுது.
ஆமா ஆமா.
ஆனா அந்த ஆறு அறிவு படைத்த மனிதன் அப்படி இருக்கானா? அடுத்த வேதனை தெரிஞ்சு நாக்க தொங்கப்பட்டு நாயா சொல்லி அலைகிறாங்க. அப்படியெல்லாம் இருந்துட்டால் மேலும் சில எட்டாத கொம்பு எட்டாத கொம்பில் இருக்கும் மக்கனியை எப்படி கொய்திடலாம் முடிய எப்படி கொய்திடலாம் கொத்திடலாம் கொய்திடலாம்.
இதய கதவுகளை திறக்க ஓடி வந்து சிறையில் சிக்கிக் கொண்டு நான் அம்மா. வலையில் வீழ்ந்த உன்னை மீட்க ஓடி வந்து வலையில் மாட்டிக்கொண்டு நான் அம்மா. காதல் நெஞ்சங்களை கசக்கி புரிவதில்லை, இனிமை காணுவது விதியம்மா. அன்பு உள்ளங்களை ரத்த வெள்ளத்தினை சுமைத்து சிதைப்பதை சதியம்மா. உடல்களை அழிக்கிற உள்ளத்தில் பலரும் பாரம்மா. உள்ளத்தை பிரிக்கிற பாடுக்குரிய வரந்து கூறம்மா. நானும் உந்த உறவை
நாடி வந்த பறவை
தேடி வந்த வேலை,
வேடம் செய்தலீலை
தேடி வந்த வேலை.
வேடம் செய்தலீலை உறுதியில் அணைந்தபடி
பற்றிகள் கண்டார் பருந்தோர் மாகையார் அச்சமுடனே
ஆக அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு கனின்னு சொல்ல போறீங்க.
8 மணிக்கு 2 கொம்பு உண்டு.
ரெண்டு கொம்பு.
கொம்பை பற்றினால் கனியை அடையலாம்.
கொம்பா நீங்களும் பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க.
நீங்க ஆசீர்வாதம் கொடுத்ததுனே
கொம்புன்னா எப்படி எட்டி பிடிக்கிற அளவுக்கு கொம்பு.
இல்ல. நீங்க தான் என்கிட்ட கேட்டுக்கிட்டு விவரம் கேட்டுக்கிட்டு போறேன்னா நீங்க எனக்கு சொல்லிக் கொடுக்க கூடாது, நான் தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்.
ஆமா, நீங்க வந்த இடத்து அதே மாதிரி நான் எங்க எங்க போகணும் எப்படி எல்லாம் போகணும் நீங்க சொல்லி கொடுங்க, நல்லா இருக்கும்.
என்னன்னா ஆழம் தெரியாம காலை விட்டுட்டு கடைசியில் அங்க போய் மாட்டிக்கிட்டு மாப்பிள்ளைன்னா நான் வர முடியாது. அதனால இப்ப என்ன சொல்லி விடுறேன்னா, 2 கொம்பு இருக்குன்னு சொன்னில்ல, இதுலதான் சிக்கல் இருக்கு.
ஆமா, எப்படி?
அழகர் கோயில் மாடு, அலங்காநல்லூர் மாடுன்னு 2 மாடு இருக்கு. அலங்காநல்லூர் மாட்டு கொம்பை பாத்தீங்கன்னா கூர்மையா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி.
அழகர் கோயில் மாட்டு கொம்பும் கூர்மையா இருக்கிற மாதிரிதான் இருக்கும்.
ம்,
ஆனா நிறைய பூம்பு மாடு இருக்கும் பாத்திருக்கீங்களா?
இப்ப எல்லாம் வர்றதில்ல அந்த மாடு.
சரி, முன்னாடி இருந்துச்சுல்ல, அந்த
ஆமா ஆமா, பூம்பு மாடுனா ஊருக்குள்ள பிடிச்சிட்டு வருவாங்களே.
மாதிரி இந்த கனியை போய் 2 கொம்பும் நல்ல கொம்பா இருக்குதேன்னு நீங்க வாட்டுக்க போய் பிடிச்சி கீழே இதுல வந்துட்டீங்கன்னா
என்ன சொல்றீங்க? ஏன் அப்படி சொல்றீங்க?
1.5 கொம்பு முதல்ல பிடிக்கணும் நீங்க.
ஒன்றரை கொம்பு,
அதுக்கப்புறம் தான் 2 கொம்பு கிடைக்கும்.
ஒன்றரை கொம்பை பிடிச்சாத்தே அந்த ரெண்டு கொம்பு பிடிக்கும்.
அம்மா
நீங்க சொல்ற பார்த்தா சில மாடுகளை பார்த்தோன்னே கொம்பு கூர்மையா இருக்கு, அது எல்லாருக்கும் தெரியும். ஆனா நீங்க சொன்னீங்க ஒரு விஷயம், இந்த பூம்பு மாடு அதை பிடிக்கிற மாதிரின்னு. ஏமாப்பிள்ள நீங்க அந்த மாதிரி பூம்பு மாடு நிறைய பிடிச்சிருக்கீங்களோ?
என்ன ஒரு அனுபவம்
ஏன்னா பார்க்கும்போது குட்டடின்னு அந்த மாடு, ஆனா கொம்பு அந்த மாட்டை காட்டில் வளர்த்தி அப்படி இருக்கு. பாக்குறாங்க என்ன நினைப்பாங்க, அப்ப அந்த குட்டையா இருக்கிற மாட்டுக்கு எவ்வளவு நட்டு கொம்புடா அப்படின்னு நினைப்பான். ஆனா அதே மாட்டை புடிச்சிட்டு போய் கம்மா கரையில குளிப்பாட்டுற காட்டி கொண்டு நிப்பாட்டிட்டு அந்த கொம்புல துணி சுத்தி இருப்பாங்க. அதை அப்படி எடுத்துக்கிட்டே இருந்தா வெறும் துணிதே வந்துகிட்டு இருக்கு, கொம்பு இந்த மும்பிட்டுட்டே இருக்கு. அப்ப நீங்க வெறும் துணி சுத்தின கொம்பா?
அப்படிலாம் இல்ல, இந்த கனி நல்ல கனி. அதுதான் நீங்க ஒன்றை கொம்பு மேல பிடிக்கணும்னா ஒன்றை கொம்பு உடையவன் யாரு?
என்னது அண்ணா?
உங்க அண்ணன் விநாயகர் பெருமான கும்பிட்டா இந்த ரெண்டு கொம்பு கிடைக்கும்.
அப்ப கண்டிப்பா கிடைக்கும்.
அது கேளுங்க.
இன்னும் ஒரே ஒரு சந்தேகம். மிக்க மேன்மையுள்ள அக்கனி கேட்டு மேலும் குறிகளுண்டோ?
மிக்க மேன்மையுள்ள அக்கனிக்க மீத மேவும் கூறிகளுண்டோ?
நாரதரே மிக்க மேன்மையுள்ள, நாரதரே மிக்க மேன்மையுள்ள, மிக்க மேன்மையுள்ள அக்கனி கேட்டு மேலும் குறிகளுண்டோ? குறிகளுண்டோ? குறிகளுண்டோ?
குளிர்ந்த முகம் உண்டு கொங்கை இரண்டுண்டு கோவிலா கண்கள் உண்டு. குளிர்ந்த முகம் உண்டு கொங்கை இரண்டுண்டு கோவிலா கண்கள் உண்டு. கோவிலா கண்கள் உண்டு.
குளிர்ந்த முகம், கொங்கைகள் இரண்டு. அது என்ன மாப்பிள கொங்கைகள்? இப்படி சாமியார்லாம் கொங்கையெல்லாம் பார்த்து நீ எதுக்கே திருறாண்டாப்ப?
சரி,
நான் கேட்கிறேன், நீங்க பார்த்து வந்தது கனிதானா?
கனிக்கு போய் கொங்கைகள் இருக்குமா?
நீங்க சொல்றீங்க அப்படியே.
பெண் பார்த்து வந்து.
பெண் யார் அவள்?
ஆமா, உங்களுக்கு தெரியாத மாதிரி நடிக்காதீங்க.
இருந்தாலும் ஞாபகப்படுத்த வந்திருக்கீங்க, உங்கள்கிட்ட கேட்டு போகணும்னு சொல்லியிருக்கீங்க.
நீங்க தான் ஆடியிலே இரண்டு பொம்பளை பிள்ளைகளுக்கு வாக்கு கொடுத்தீங்கல்ல.
ஆதியே அமிர்தவழி சுந்தரவழி, அதுல பாதி வேலை முடிஞ்சு வச்சு.
அமிர்தவழி திருப்பரங்குன்றத்திலே தெய்வ யானை என்ற திருநாமத்தோடு திருமணம் செய்து விட்டீர்கள்.
இப்போது இளையவள் சுந்தரவழியை பார்த்து வந்திருக்கீங்க.
சின்னவர். ஆமா ஆமா, கல்யாணம் பண்ண இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
இப்ப அண்ணா நான் என்ன செய்யணும்? முதல்ல சொல்ல வேண்டியானே.
நீங்க ஏய் இல்ல, நீங்க எப்ப கட்டையை பிடிக்கிறத விட்டுட்டு வேலை தூக்க ஆரம்பிச்சீங்களோ இதுல ரொம்ப ஆர்வமா இருக்கீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்ததுக்கு நமது சீரங்கட்டி கிராம பொதுமக்களுக்கு தான் முதல் நன்றியை தெரிவித்துக்கிறோம்.
சரி, முருகனு கட்டை பிடிச்சது போதும், கையை பிடிப்போம் நோங்கிட்டாரு.
ஐயே,
ஆமா, எப்பத்தனை நாள் கட்டையை பிடிக்கிறது அப்படின்னு நினைச்சு, முருகா வள்ளியை இந்த கோலத்தோடு சென்று மனம் முடியக்கூடாது.
அப்புறம்
அவள் அஞ்ஞானத்தில் இருக்கிறாள். அஞ்ஞானத்தை ஏற்றி மெஞ்ஞானத்தை புகட்டி வேட்டைக்கு மான் போட்ட ஒரு குட்டி மான் குட்டியை தேடி செல்வோம்.
அப்ப மான்குட்டியை தேடி செல்வதால் நானும் செல்ல வேண்டும்.
ஆமா, வேடுவனாக மாறி செல்ல வேண்டும்.
அப்ப நான் எப்படி போகணும்? வேடுவனாக கருமாரி மகன் உருமாறி செல்ல வேண்டும்.
கருமாரி
அண்ணவரை தான் திருமணம் முடிக்கின்ற பொழுது தாங்கள் வர வேண்டும், தங்களுடைய தலைமையில தான் நடக்கணும்.
நிச்சயமாக இரண்டு பூமாலை பாட்டி என்ற பாமாலை மும்மாலையோடு தங்களுக்காக திருத்தணிகை மணியிலே காத்துக் கொண்டிருப்பேன் முருகா.
அப்படி வருகின்ற உங்களுக்கு இந்த பூலோகம் உள்ளவரை எப்போதும் புகழ் மாலை என்பது நிலைத்திருக்கட்டும். ஆக நான் சென்று வேடம் தரித்து வருகின்றேன். அதற்கு நீங்கள் இறைவனோட புகழை பாடிக்கொண்டிருங்கள்.
சென்று வாருங்கள், வெற்றி நமதே.